ஸோ பிக் பாஸ் லைவ்ல ஸோ நெருப்பு குழி டாஸ்கில் இன்னொரு நபர் எலிமினேட் பண்ணப்பட்டிருக்கார். அதிர்ச்சிகரமான சம்பவமாக தான் இருக்கும். அதை எலிமினேட் பண்ண போகும்போது ஏற்பட்ட காயம் இருக்கு பாருங்க ராயனுக்கு. அது காலில் வெட்டுப்பட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு காயமாக இருக்குது. அது என்னன்றதையும் பார்க்க போகிறோம். நிறைய ஸ்ட்ராட்டஜிலாம் டிஸ்கஸ் ஆச்சு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஆக்சுவலாக மூணாவது ரவுண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய டிஸ்கஷன் போச்சு. அப்போ பவித்ரா மற்றும் சௌந்தர்யா டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இதுங்க ரெண்டும் பேசிக்கிட்டே இருக்குது. இதுங்க ரெண்டும் பேசிக்கிட்டே இருக்கிறது எப்போ வீட்டை விட்டு வெளியே போனால் நல்லாயிருக்கும், அப்போயாவது நிம்மதியாக இருக்கலான்ற மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. யாருன்னா ஜாக்லின் மஞ்சரி வீட்டை விட்டு வெளியே போகணுமா, அப்போ தான் மேடமுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமா, சரிங்க சரிங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டிஸ்கஷன் போது எப்பா இந்த முத்துக்குமரனை எலிமினேட் பண்ணாதான்ப்பா அந்த டாஸ்கில் விளையாட முடியும் போல இருக்கு, அவன் தீயா விளையாடுறான், பயங்கர ஃபாஸ்ட்டாக செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடி போய் கேம் எடுத்துகிட்டே இருக்கான். அடுத்து அவங்க ரெண்டு பேரும் எலிமினேட் பண்ணிட்டான், அடுத்த டார்கெட் யார் வேணாலும் இருக்கலாம், நீயா இருக்கலாம் நானா இருக்கலான்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. யார்கிட்ட? பவித்ரா கிட்ட. பவித்ராவும் உட்காந்துட்டு எதனா டீம் அப் பண்ணலாமா இந்த மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் ரயனு, ஜாக்லின் மற்றும் மஞ்சரி இவங்க மூணு பேர் என்ன பண்றாங்கன்னா, நம்ம நம்ம போட்டோ எடுத்து ஹோல்டு பண்ணி வச்சுப்போமா, நம்ம நம்மளை காப்பாற்றிப்போம் அப்படின்ற மாதிரி திட்டமிடல் போடுறாங்க. ஏன்னா நம்ம போயிட்டு அட்டாக் போக முடியல, டிஃபென்ஸ்ல அதை நம்மளை காப்பாற்றிட்டு சஸ்டெயின் பண்ணிக்கலாமேன்ற ஒரு டிஸ்கஷன் இங்கே ஒரு நடந்துட்டு இருக்கு. ரயன் இவங்க மூணு பேருக்குள்ள. முத்து மற்றும் தீபக் இடையில ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி போடுறாரு. இப்போ போயிட்டு நம்ம அதை பண்ணக்கூடாதுன்னா, ஒரு வேளை நம்ம அதை ஒரு நம்ம மேலே போயிட்டு வேணா பண்ணலாமே தவிர்த்து இப்போ பண்ணால் நம்ம ரிஸ்க்ல போயிடுவோம். ஐ மீன் என்ன, டாப் 5ல போயிட்டதுக்கப்புறம் நம்ம வேற மாதிரி பண்ணிக்கலான்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஸோ சுற்றி சுற்றி ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு பக்கம் ராணுவ மற்றும் அருண் பரிதாப நிலையில வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்கன்றது பார்க்க முடியுது. அடுத்த ரவுண்ட் ஆரம்பிக்குது. எப்படி மூணாவது ரவுண்ட் ஆரம்பிக்குது. ஏன்னா அது எல்லாத்தையும் அந்த கொடி கம்பத்தெல்லாம் பிச்சு எரிஞ்சிட்டாங்களே, ரெடி பண்ணிட்டு பிக் பாஸ் கூப்பிட்றாரு. ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆன உடனே என்ன நடக்குதுன்னா, பஸ்ஸர் அடிச்ச உடனே வேற மாதிரி ஃபாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஓடுறது ரெண்டு பேர் தாங்க, ராயன் மற்றும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார். ஸோ என்ன பண்ணிட்டாரு, டேரெக்டாக ஃபாஸ்ட்டாக போயிட்டு முத்துக்குமாரனோட ஃபோட்டோ எடுத்துட்டார் ராயன். முத்து ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த கொடி கம்பம் இருக்க பாருங்க, அந்த கம்பத்தில் வந்து ஒரு இடி, காலில் கரெக்டாக காலில் ஒரு இடி. எப்படி லெஃப்டா ரைட்டா? லெஃப்ட் கால், லெஃப்ட் காலில் ஒரு இடி, பின்னாடி தீபக். ஸோ ரெண்டு பேரும் புஷ் பண்ணி அப்படியே ரொட்டேஷன்லேயே போடுறாரு. ஏர் ரொட்டேஷனில் போயிட்டு ஒரு பக்கம் விழுறாரு ராயன், இன்னொரு பக்கம் தீபக் ஒரு பக்கம் விழுறாரு, பின்னாடி முத்துக்குமரன் ஃபோட்டோ தேடிட்டு இருக்காரு. ஓகே, டேரக்டாக அந்த விழுந்த வேகத்திலே திரும்ப வந்து மணி அடிச்சுட்டு ஃபோட்டோவை பார்த்தா முத்துக்குமரனோட ஃபோட்டோ. ஸோ ராயன் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து அடிச்சிட்டான். முத்துக்குமரன் அங்கே தேடிட்டு விட்டு வந்து பார்க்குறாரு. முத்துக்கே ஷாக்கு, என்னடா ஏன் ஃபோட்டோவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்துவே ஷாக் ஆயிட்டாரு. தீபக்கும் காலில் அடி. ஸோ ஒரு பாயிண்ட்ல அந்த காலை பார்க்கும்போது அது வெட்டுப்பட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரெட் ஆகிட்டு ரெட்டிஷ் ஆகிட்டு பிளட் வர அளவுக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி பலத்த காயம், அந்த கம்பியில் கரெக்டாக வெட்டுப்பட்டுச்சு ஸ்ட்ரைட்டாக. இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சா.
நடந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவரை மெடிக்கல் ரூம் கூப்பிட்டு போனோம், இதெல்லாம் போகணுன்ற மாதிரி மெடிக்கல் ரூம் கூப்பிட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் முத்து வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டு, ஐயோ மிஸ்டேக் பண்ணிட்டேனே மிஸ்டேக் பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு, ஏன்னா அவர் பவித்ரா ஃபோட்டோ எடுக்க போனார். அவர் என்ன பண்ணிட்டார், எடுத்த ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து முத்து அடிச்சிருக்கலாம். அங்கே டைமிங் இருந்தது, ஒரு 10 செகண்ட்ஸ், 10 செகண்டோ இல்லை 5 செகண்ட்ஸ் டைமிங் இருந்தது. முத்து வந்திருக்கலாம், வரல. ஆனால் ராயன் அந்த அடியிலையும் சரி வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து பயங்கர செக்மெண்ட்டு. இன்னொரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க ஜாக்லின் மற்றும் மஞ்சரி, ஏன்டா இப்படி சொதிப்பிட்டேன், ஏன்டா இப்படி அப்படின்னும் போது, இல்லை அவன் போன ரவுண்டு விஷாலோட ஃபோட்டோ எடுத்தான். எப்படி முத்து சொல்றாரு, விஷாலோட ஃபோட்டோ போன ரவுண்டில் எடுத்தான், அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா சைலண்டாக எடுத்தேன். அவன் விஷால் தானே எடுக்க போகிறான், எந்த எடுப்பான்னு நான் நினைக்கல, விஷாலோட ஃபோட்டோ எடுத்து கேம் விளையாட்டான்னு நான் நினச்சி இப்படி பண்ணிட்டேன். நான் பவித்ரா ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர், பவித்ரா ஃபோட்டோ எடுத்தேன், ஏன்னா நீ விஷாலோட ஃபோட்டோ எடுக்க வேண்டியதான்ற மாதிரி ஜாக்லின் சொல்கிறாங்க. ஜாக்லின் அவருடைய கேமை அவர் விளையாடட்டும், நீங்கள் எதுக்கு இங்கே பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ it was நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நபர்களில் விளையாடலாம், அதை நீங்கள் சொல்லித்தர வேண்டான்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொரு பக்கம் முத்து எலிமினேட் நீ பார்த்து விளையாடி இருக்கலாம்ல, புரிஞ்சு விளையாடி இருக்கலாம்ல. உடனே இந்த டைலாக்குமே சொல்கிறாங்க மஞ்சரி, நானும் ஜாக்லினா இருந்தா நீ யோசிச்சிருக்கலாம், ராயன் எப்படா நீ யோசிச்ச, ராயன் எப்படி நம்பின நீ, அது எப்படி பார்க்க முடியும், அவன் அவங்களுடைய கேமை கரெக்டாக விளையாடுறான், அது தப்புன்னு சொல்ல முடியுமா, கரெக்டாக தானே விளையாடி இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு தான், எல்லாருமே அவங்கவுங்க கேம் தானே விளையாடணும். முத்து ஒரு ஸ்ட்ராங் காம்படிட்டர் தான், எலிமினேட் பண்ண தான் ட்ரை பண்ணோம். ஸோ இப்படி வந்து முத்து நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் ஒரு சின்ன மிஸ்டேக், அதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும், நான் மிஸ் பண்ணிட்டேன்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாரு. அடுத்து மெடிக்கல் ரூம்ல இருந்து ரயன் வராரு. வந்த உடனே பிக் பாஸ் வந்து ரீசன்ஸ் கேட்குறாரு. என்ன ரீசன்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சரியான ஃபாஸ்ட் பிளேயராக இருக்கார், வேற மாதிரி வேகத்தில் ஜெட்டு வேகத்தில் போறாரு பிக் பாஸ். அவர் இருந்தால் நமக்கு கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா முத்து ஓடுற வேகத்துக்கு நம்மளால டஃப் கொடுக்க முடியல, ஈக்குவலைஸும் பண்ண முடியல. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, நான் முத்துவை எலிமினேட் பண்ணுறேன், அப்போ தான் எனக்கு கேம் ஈஸியாக இருக்கும். ஒரு டஃப்பான ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் எலிமினேட் பண்ணாதான் அடுத்த கட்டத்தில் கேம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும், எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் முத்துக்குமாரை எலிமினேட் பண்ணுறேன்ற மாதிரி முத்துக்குமார் கரெக்டான ரீசனை சொல்லி முடிச்சு விட்டாப்புல. So it is a game, அது தப்புனே சொல்ல முடியாது. இது ஒரு பக்கம். இப்போதாங்க எனக்கு புரியுது, அந்த செகண்ட் ப்ரோமோ இருக்குல்ல, அடுத்த கட்ட ஒரு நகர்வா அப்கிரேடட் வெர்ஷனாக இருக்கலாம். ஏன்னா எலிமினேட்டட் ஆன நபர்ஸ்லாம் அதில் விளையாடும் போது ஒருவேளை அதில் 5 பேருமே சீக்கிரமாக எலிமினேட் ஆன நபர்களாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு டவுட் வருது. இப்போ அடுத்த கட்ட டாஸ்க் ஸ்டார்ட் ஆக போகுது, அதில் என்ன நடக்குது அப்படின்றலாம் பார்க்கலாம். ஆனால் பிக் அப்ளாஸ் வேற மாதிரி ரயன் அடிபட்டும் அந்த வெட்டுப்பட்டும் வந்து அந்த கேமை விளையாடி ஒருத்தர் எலிமினேட் ஆகிற வேகம் இருக்குல்ல, வேற மாதிரி தலைவா அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.